பிரான்சில் விடுதலை புலிகளின் முன்னாள் போராளி சாவடைந்தார். சஜித் பக்கம் தாவும் அரசியல்வாதிகள் தொகை அதிகரிப்பு. பத்து அடி உயரத்திற்கு பாய்ந்து வந்த வெள்ளம் மாணவியின் துணிச்சலான செயல். இலங்கை மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய காணொளி, பெண்கள் உட்பட மூவர் கைது. வவுனியாவில் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டுக்குள் பாய்ந்த போலீஸ் ஜீப். பிரதமர் பதவியிலிருந்து மோடி விலகினார். நெதன்யாகுவிற்கு எதிரான பிடியாணை செனட் சபையால் நிறைவேற்றப்பட்ட சட்டம். தமிழீழ விடுதலை புலிகளின் நீண்டகால போராளியும் புலனாய்வுத்துறை தளபதியுமாகிய விநாயகம் அவர்கள் பிரான்சில் உயிரிழந்துள்ளார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று உயிரிழந்தார். தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தமிழீழ எல்லைக்கு வெளியே சிங்கள தேசத்துக்குள் வீசிய விநாயகம் என்ற ஊழி பெரும்புயல் இன்று மூச்சை நிறுத்தி கொண்டு விட்டது. முன்னாள் போராளியின் மரணம் பிரான்ஸ் வாழ் ஈழத்தமிழ் மக்களுக்கு துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பல அமைப்புகள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டனர். இவர்களில் முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேனவினால் வடமேற்கு மாகாண முதலமைச்சராக நியமிக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் தர்மஸ்ரீ தசநாயக்கவும் ஒருவர் பிங்கிரிய தொகுதியில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் சமந்த பிரதீப் குமாரவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார். எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாச ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து அவரை ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட அமைப்பாளராக நியமித்தார். அது மட்டுமல்லாமல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொத்துவில் தொகுதியின் அமைப்பாளரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொத்துவில் தொகுதியின் முன்னாள் பிரதம அமைப்பாளரும் பொத்துவில் பிரதேச சபையின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான அப்துல் மஜீத் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டு அவரை பொத்துவில் தொகுதியின் இணை அமைப்பாளராக நியமித்துள்ளார். பாதுக்கை வகை இனிதா போல பிரதேசத்தில் பெரும் வெள்ளத்தில் நீந்தி இரண்டு உயிர்களை காப்பாற்றிய பாடசாலை மாணவி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. பத்து அடி உயரத்திற்கு பாய்ந்து வந்த வெள்ளத்தில் தத்தளித்த தம்பதியை குறித்த மாணவி துணிந்து வெள்ளத்தில் சென்று காப்பாற்றியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பதினேழு வயதான ஜரித்மா ஜினேந்திரி மா இபேட்டி என்ற மாணவியான அவர் பாதுக்கை ஸ்ரீ விஜயரதன வித்தியாலயத்தில் கல்வி கற்று வருகின்றார். கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடும் மழையால் பெருவெள்ளம் ஏற்பட்டிருந்தது.
இரிதாபுல பிரதேசத்துக்கு அருகில் பாய்ந்து செல்லும் வாக்கு ஓயாவின் நீர்மட்டம் திடீரென அதிகரித்து வெள்ளமாக மாறியது. நள்ளிரவில் திடீரென ஏற்பட்ட இந்த வெள்ளத்தால் பலர் தங்கள் உயிர்களை காப்பாற்றிக் கொள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உயரமான இடங்களுக்கு சென்றனர். குறுகிய நேரத்தில் சுமார் பத்து அடி உயரத்திற்கு வெள்ளம் உருவானதே இதற்கு காரணமாகும். சரித்மாவின் பாட்டியும் தாத்தாவும் வீட்டின் பின்புறமுள்ள மலைக்கு ஓடிச் சென்று தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்ட நிலையில் வீட்டின் ஜன்னல் வழியாக சரித்மா வெளியேற முற்பட்ட போது தம்மை காப்பாற்றுமாறு அலறல் சத்தம் கேட்டுள்ளது. உடனடியாக செயல்பட்ட சரித்மா அருகிலிருந்த கட்டிடத்திற்கு சென்று பிளாஸ்டிக் கயிற்றை கொண்டு வந்து நீந்தி அவர்களை நோக்கிச் சென்று கதறி அழுத கணவன் மனைவியை கயிற்றின் உதவியுடன் மூன்று மாடி கட்டிடத்தின் மேல் தளத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார். சரித்மா ஜினேந்திரிவின் பெற்றோர் இருவரும் வேலை நிமித்தமாக கொழும்பில் தங்கியுள்ளதால் அவரும் அவரது சகோதரரும் பாட்டி மற்றும் தாத்தாவுடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டு உயிர்களை காப்பாற்றிய மாணவியின் துணிச்சலான செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. நான்கு வயது சிறுவன் தாக்கப்படும் காணொலி தொடர்பில் பிரதான சந்தேக நபர் உட்பட மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இன்று புதன்கிழமை அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான நாற்பத்தைந்து வயதுடைய பிபிலே சமிந்த என்ற கூகுள் சமிந்த என்பவரும் முப்பத்தேழு மற்றும் நாற்பத்தாறு வயதுடைய இரு பெண்களுமே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைதானவர்கள் வெளி ஓயா கல்யாணபுரம் பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என்பதுடன் தாக்கப்பட்ட சிறுவன் போலீசாரின் பொறுப்பில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. வவுனியா நெடுங்கேணி பகுதியில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த புளியங்குளம் போலீசாரின் ஜீப் வண்டி வீடு ஒன்றுக்குள் புகுந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்று மாலை இடம்பெற்ற இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நெடுங்கேணி புளியங்குளம் வீதியில் பயணித்த புளியங்குளம் போலீஸ் நிலைய ஜீப் வண்டி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்திலிருந்து வீடு ஒன்றுக்குள் புகுந்துள்ளது. வீட்டு வேலியை உடைத்துக் கொண்டு சென்ற ஜீப் வண்டி வீட்டிற்குள் நின்ற மோட்டார் சைக்கிள், வீதியோர மின்சார தூண், வீட்டு குடிநீர் இணைப்பு என்பவற்றை சேதப்படுத்தியுள்ளது. அத்துடன் அருகில் உள்ள கொட்டகையில் படித்துக் கொண்டிருந்த சுமார் நாற்பது வரையான மாணவர்கள் மயிரிழையில் தப்பியுள்ளனர். விபத்தின் போது புளியங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உட்பட ஐந்து பேர் சிவில் உடையில் வாகனத்தில் இருந்ததாக அங்கிருந்த மக்கள் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் குவிந்ததும் போலீசார் அங்கிருந்து நெடுங்கேணி போலீஸ் நிலையத்திற்குள் தப்பிச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் போலீசார் மதுபோதையில் வாகனத்தை செலுத்தியமையே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த நெடுங்கேணி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் ஜீப் வண்டியை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
முல்லைத்தீவிலிருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் இன்று அதிகாலை ராமேஸ்வரத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். நேற்று முல்லைத்தீவிலிருந்து மன்னாருக்கு சென்று மன்னாரில் இருந்து சட்டவிரோதமாக கடல் வழியாக படகில் புறப்பட்டு இன்று அதிகாலை ராமேஸ்வரம் அடுத்த சீராங்கோட்டையை சென்றடைந்துள்ளனர். தாய் தந்தை மற்றும் நான்கு பிள்ளைகள் உள்ளடங்கல்களாக ஆறு பேர் இவ்வாறு தஞ்சமடைந்துள்ளனர். இலங்கை தமிழர்கள் ஆறு பேரையும் மீட்ட மரைன் போலீசார் மண்டபம் மரைன் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு மடத்துவெளி வயலூர் முருகனாலய கிணற்றிலிருந்து இளம்பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு மடத்துவெளி எட்டாம் வட்டாரத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய சிவா குகா நந்தன் சிந்துயா என்ற யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது பதவி விலகல் கடிதத்தை இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் கையளித்துள்ளார். இந்த நிலையில் அவரது பதவி விலகல் கடிதம் ஜனாதிபதியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி இருநூற்று தொன்னூற்றாறு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இதில் பாரதிய ஜனதா மட்டும் இருநூற்று நாற்பது இடங்களை கைப்பற்றியுள்ளது. எனவே மத்தியில் அமையும் புதிய ஆட்சி கூட்டணி ஆட்சியாகவே இருக்கும் என்பதால் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்புள்ளது. நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று அவரது இல்லத்தில் நடைபெற்றது. புதிய அமைச்சரவையை பதவியேற்க ஏதுவாக பதினேழாவது மக்களவையை கலைக்க பரிந்துரைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது. தேசிய ஜனநாயக தலைமையிலான கூட்டணி மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்பு விழா வரும் எட்டாம் தேதி நடைபெறும் என முன்னதாக செய்தி வெளியாகியிருந்தது. இதற்கிடையே பிரதமர் பதவியிலிருந்து நரேந்திர மோடி விலகியுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்த பிரதமர் மோடி தனது பதவி விலகல் கடிதத்தை அளித்தார். அவரது பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி காபந்து பிரதமராக தொடரும்படி மோடியிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிரான பிடியாணை தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக தடைகளை விதிக்கும் சட்டமூலம் அமெரிக்க செனட் பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க செனட் பிரதிநிதிகள் சபையில் உள்ள இஸ்ரேல் சார்பு குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் முன்மொழிந்த சட்டமூலத்தை செனட் சபை ஏற்றுக்கொண்டுள்ளது.
அமெரிக்க குடியரசுக் கட்சி பெரும்பான்மை பெற்றுள்ள செனட் சபை பிரதிநிதிகள் சபையில் இருநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளதுடன் நூற்றி ஐம்பத்து ஐந்து பேர் எதிராக வாக்களித்துள்ளனர். இஸ்ரேலை ஆதரிக்கும் ஜனநாயக கட்சியின் பிரதிநிதிகளும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எதிராக தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளதோடு இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் அது சட்டமாக மாற்றப்படாது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேவேளை செனட்டில் பெரும்பான்மையை கொண்டுள்ள ஜனநாயக கட்சியினர் இந்த சட்டமூலத்தை நிராகரிப்பார்கள் எனவும் செனட்டின் ஆதரவு கிடைத்தால் மாத்திரமே இந்த சட்டமூலம் சட்டமாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இந்த சட்டமூலத்தை கடுமையாக எதிர்க்கிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.